பியின் ஒரே சகோதரி ஏ, சியின் மனைவி ஏ. பி என்பவர் டி மற்றும் இயின் தாய் மாமன் எனில் டிக்கு சி என்ன உறவு? இங்க பிக்கு ஒரே ஒரு சகோதரி ஏன்னு தான் சொல்லிட்டாங்க. அப்ப ஏ அப்படிங்கிறவங்க ஒரு பெண்பால், அவங்கள நம்ம வட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். அதே நேரத்துல சியின் மனைவி ஏ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ சி அப்படிங்கிற ஒரு கணவர், அவரோட மனைவி தான் ஏ. டி மற்றும் இயின் தாய்மாமன் பி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப டி மற்றும் இ பிக்கு அடுத்த தலைமுறையில இருப்பாரு. அதே நேரத்துல டி மற்றும் இ என்ன பாலினம் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படல. தாய்மாமன் அப்படின்னு சொல்லும் போதே பி ஒரு ஆணா இருப்பாரு. அப்ப அவரை நம்ம கட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். இங்க அவரோட ஒரே ஒரு சகோதரி தான் ஏ. தாய்மாமன்னா யாருன்னா அம்மாவோட தம்பி இல்லனா அண்ணன். அப்போ டி மற்றும் இக்கு ஏ தாயா இருப்பாங்க, அவரோட கணவரான சி தந்தையா இருப்பாங்க. அப்ப டிக்கு சி தந்தை உறவு ஆகிறார். ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஏ மற்றும் பி சகோதரிகள். ஏயின் மகன் சி, பியின் மகள் டி எனில் சிக்கு டி என்ன உறவு? இங்க ஏ மற்றும் பி சகோதரிகள்னு கொடுத்துட்டாங்க. அப்ப ரெண்டு பேருமே பெண்கள் தான். அவங்கள நம்ம வட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். ஏவோட மகன் சின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப சி அப்படிங்கிற ஒரு ஆண், அவரை கட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். பியின் மகள் டின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப டி அப்படிங்கிறவங்க பெண், அவங்கள நம்ம வட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். இப்போ சிக்கு டி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க ஏ மற்றும் பி சகோதரிகளா இருந்தா அவங்களோட குழந்தைகளும் ஒருவருக்கு ஒருவர் சகோதரன் இல்லனா சகோதரிகளா தான் இருப்பாங்க. இங்க சிக்கு டி என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. டி அப்படிங்கிறவங்க ஒரு பெண், அப்ப சிக்கு அவங்க சகோதரியா தான் இருப்பாங்க. ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. மலர் ஒரு பெண்ணை காட்டி என் தந்தையின் சகோதரியின் மகளின் மகள் என்று கூறினார். மலருக்கு மகள் என்ன உறவு? அதாவது மலரோட தந்தை அவரோட சகோதரினா அவங்க மலருக்கு அத்தை அப்படின்னு ஆயிடுவாங்க. இந்த அத்தையோட மகளின் மகள் அப்படிங்கிறவங்க மலருக்கு மருமகளா இருப்பாங்க. அப்ப ஆப்ஷன் சி மருமகள் தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.
ஏ மற்றும் பி சகோதரிகள். ஏ என்பவர் சியை மணந்தார். சியின் சகோதரன் டி. பி என்பவர் டியை மணந்தார். டியின் தந்தை இ எனில் ஏக்கு இ என்ன உறவு? இங்க ஏ மற்றும் பி சகோதரிகள்னு கொடுத்திருக்காங்க. அப்ப ரெண்டு பேருமே பெண்பால் தான். அப்போ அவங்கள நம்ம வட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். ஏ என்பவர் சியை மணந்தார்னு சொல்லியிருக்காங்க. ஏ அப்படிங்கிறவங்க பெண்ணா இருக்கும்போது சி அப்படிங்கிறவங்க ஆணாதான் இருப்பாங்க. அவங்க கணவன் மனைவி. அப்ப சி கணவர், ஏ மனைவி. சியின் சகோதரன் டின்னு சொல்லிட்டாங்க. சகோதரன் அப்படின்னு சொன்னனால இங்க டி ஒரு ஆண் பால், அவரை நம்ம கட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். அவரு சிக்கு சகோதரன். பி என்பவர் டியை மணந்தார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே பி அப்படிங்கிறவங்க ஒரு பெண் பால் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்ப டி அப்படிங்கிற ஒரு ஆண் பால், இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. டியின் தந்தை இ. தந்தை அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒரு ஆணாதான் இருப்பாரு. அப்ப ஈய ஒரு கட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது ஏக்கு இ என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. இங்க டி மற்றும் சி சகோதரர்களா இருக்கும்போது டிக்கு தந்தைனா சிக்கும் தந்தையாதான் இருப்பாரு. அப்போ சியோட மனைவியான ஏக்கு இ மாமனாரா இருப்பாரு. அப்ப ஆப்ஷன் பி மாமனார் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. ஏயின் சகோதரி பி, பியின் தந்தை சி, சியின் மைத்துனர் டி எனில் ஏக்கு டி என்ன உறவு? இங்க ஏக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. பி அப்படிங்கிறவங்க ஒரு பெண், அவங்கள நம்ம வட்டத்துக்குள்ள போட்டுடலாம். பியோட தந்தை சின்னு சொல்லிட்டாங்க. அப்ப சி அப்படிங்கிறவர் ஆண், அவரு கட்டத்துக்குள்ள இருப்பாரு. அவரு பியோட தந்தை. சியின் மைத்துனர் டி. மைத்துனர் அப்படின்னா மனைவியினுடைய தம்பியை தான் மைத்துனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப டி அப்படிங்கிறவங்க கண்டிப்பா ஒரு ஆண் தான், அவங்கள நம்ம கட்டத்துக்குள்ள போட்டுடலாம். அப்படி இருக்கும்போது ஏக்கு டி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க ஏவோட பாலினம் நமக்கு சொல்லப்படல, அதனால ஏ வெறும் எழுத்தாவே வச்சுக்கலாம். ஏ மற்றும் பி உடன் பிறந்தவர்களா இருக்கும்போது பியோட தந்தையான சி ஏக்கும் தந்தையாதான் இருப்பாரு. தன்னோட தந்தையோட மனைவியின் தம்பி, அதாவது ஏக்கு அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்களோட தம்பி அவரு மாமான்னு கூப்பிடணும். அப்ப ஆப்ஷன் டி மாமாதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
அன்பு ஒரு சிறுமியை காட்டி அவள் என் மனைவியுடைய மகளின் சகோதரனின் மகள் என்று கூறினார். அன்பு அச்சிறுமிக்கு என்ன உறவு? இங்க அன்பு அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இது ஒரு இருபால் பெயர், அதாவது பெண்ணுக்கும் வைப்பாங்க ஆணுக்கும் வைப்பாங்க. ஆனா இங்க அன்பு ஒரு சிறுமிய காட்டி அவள் என் மனைவியுடைய அப்படின்னு சொல்றனால அன்பு இங்க ஆணாதான் இருப்பாரு. அப்ப அவரை நம்ம கட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். என் மனைவியுடைய மகளின் சகோதரனின் மகள்னு சொல்லியிருக்காரு. அன்போட மனைவிக்கு ஒரு மகள், அந்த மகளோட சகோதரன் அவருக்கு மகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அன்புவோட மனைவிக்கு மகளா இருந்தா அன்புக்கும் மகள் தான். அதே நேரத்துல அந்த மகளுக்கு சகோதரனா இருக்கிறவரு அன்பு மற்றும் அவரோட மனைவியின் மகனா இருப்பாரு. அந்த மகனுக்கு ஒரு மகள் பிறந்தா அன்புவ தாத்தா அப்படின்னு சொல்லணும். அப்ப ஆப்ஷன் பி தாத்தா தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. செல்வி ஒரு ஆணை பார்த்து சொன்னார், இவர் என் தந்தையின் ஒரே மகளுடைய மகளின் கணவர் எனில் அந்த ஆண் செல்விக்கு என்ன உறவு? இந்த செல்வியோட மகளின் கணவர் அவரு செல்விக்கு மருமகனாகிறார். அப்ப இங்க ஆப்ஷன் ஏ மருமகன் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. ஏ பியை காட்டி அவர் என் ஒரே மகளின் கணவரின் மகன் என்று கூறினார் எனில் ஏக்கு பி என்ன உறவு? அப்ப இங்க பி அப்படிங்கிற ஒரு ஆண் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா ஏவோட பாலினம் நமக்கு தெரியல. ஏவோட ஒரே மகள் இருக்காங்க, அந்த மகளுக்கு கணவர், அந்த கணவரோட மகன்னா அவங்க ஏவோட மகளுக்கும் மகனாதான் இருப்பாங்க. அப்ப ஏ பி பேரன் அப்படின்னு சொல்லணும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. யாழினி ஒரு ஆணை காட்டி அவர் என் தாயின் சகோதரனின் மனைவியுடைய மகன் என்று கூறினாள். யாழினிக்கு அந்த ஆண் என்ன உறவு? அவங்க தாயோட சகோதரன்னா அவரு யாழினிக்கு மாமாவாயிருவாரு. இவங்க ரெண்டு பேத்துக்குமான மகன் இந்த யாழினிக்கு மாமன் மகனா இருப்பாரு. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
ஏயின் மனைவி பி, பிக்கு 4 மகள்கள் W, X, Y, Z மற்றும் 2 மருமகன்கள் G, H. W மற்றும் ஜியின் மகள் M, Z மற்றும் H இன் மகன் N எனில் Nக்கு X என்ன உறவு? இங்க ஏவோட மனைவி தான் B அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏ அப்படிங்கிறவர் கணவர். இந்த பிக்கு 4 மகள்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க W, X, Y, Z. அது மட்டும் இல்லாம 2 மருமகன்கள் சொல்லிட்டாங்க. இந்த 4 மகள்கள்ல யாரோ 2 பேத்துக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அவங்களுக்கான கணவர்கள் தான் G மற்றும் H. W மற்றும் G இன் மகள் M ன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப G அப்படிங்கிறவர் கணவர், W அப்படிங்கிறவங்க G மனைவி, அவங்க 2 பேத்துக்குமான மகள் தான் M. Z மற்றும் H இன் மகன் N ன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப Z அப்படிங்கிறவங்களும் கல்யாணமானவங்க தான், அவங்களோட கணவர் H, இவங்க 2 பேத்துக்குமான மகன் N அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதுல இருந்து Nக்கு X என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. இங்க 4 பேருமே மகள்களா இருக்கனால குழந்தைங்க எல்லாருமே அவங்கள ஒண்ணு சித்தி இல்லைன்னா பெரியம்மான்னு தான் கூப்பிடணும். அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. எம் இன் கணவர் N, Nக்கு 2 மகள்கள் A மற்றும் B மற்றும் ஒரு மகன் C. C இன் மனைவி D, D இன் தந்தை E, E இன் ஒரே மகளின் மகன் F எனில் எம்முக்கு F என்ன உறவு? எம்மோட கணவர் N அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப எம் அப்படிங்கிறவங்க மனைவி, N அப்படிங்கிறவங்க கணவர். இந்த எண்ணுக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன். 2 மகள்கள்னா அவங்க வட்டத்துக்குள்ள இருப்பாங்க, அவங்க ஏபி. ஒரு மகன் கட்டத்துக்குள்ள இருப்பாரு, அவரு சி. இந்த சியோட மனைவி தான் டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டியோட தந்தை இ இருக்காரு. அதே நேரத்துல இந்த ஈக்கு ஒரே மகள் தான் இருக்காங்க. அந்த மகளோட மகன் எஃப்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எம்முக்கு எஃப் என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சியோட மனைவி டியா இருக்கும்போது சிக்கும் இந்த எஃப் மகனாதான் இருப்பாரு. அப்போ எம்மோட மகன் சி, அந்த சியோட மகன் தான் எஃப் அப்படிங்கும் போது அப்ப எம்முக்கு எஃப் அப்படிங்கிறவரு பேரன். அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. ஏயின் சகோதரி பி, பியின் சித்தி சி, டி என்பவர் சியின் கணவர், டியின் தாய் இ, இயின் ஒரே மகனின் மகன் எஃப் எனில் எஃப்க்கு பி என்ன உறவு?
ஏவோட சகோதரி பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பியோட சித்தி சி. இங்க டி என்பவர் சியின் கணவர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த டியோட தாய் தான் இ அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப டிக்கு முந்தைய தலைமுறையில இந்த இ இருப்பாங்க. இந்த ஈக்கு ஒரே ஒரு மகன் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் டியின் தாய் இ அப்படின்னு. இந்த ஒரே மகனின் மகன் எஃப்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எஃப்க்கு பி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பியோட சித்தி தான் சி. இந்த சியோட கணவர் டி. டிக்கு எஃப் மகனா இருக்கும்போது சிக்கும் மகனாதான் இருப்பாங்க. அப்போ பிக்கு சி சித்தி அப்படின்னா சித்தியோட மகன் தான் எஃப். அப்ப எஃப்க்கு பி சகோதரியா இருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. ஏயின் தாய்மாமன் பி, பியின் தந்தை சி, டி என்பவர் சியின் ஒரே மகள், சியின் சகோதரி இ எனில் ஏக்கு டி என்ன உறவு? ஏயின் தாய்மாமன் பி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. தாய்மாமன் அப்படின்னா தன்னோட தாயோட தம்பி இல்லைன்னா அண்ணனா இருப்பாரு. அதே நேரத்துல ஏக்கு பாலினம் இங்க குறிப்பிடப்படல. அப்போ அதை வெறும் எழுத்தாவே வச்சுக்கலாம். இந்த பியோட தந்தை தான் சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டி என்பவர் சியின் ஒரே மகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப சிக்கு ஒரு மகன் இருக்காரு, அவரு பி. ஒரே ஒரு மகள் அவங்க டி. இந்த சியோட சகோதரி இ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க ஏக்கு டி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பியோட தந்தை சி, அவங்களுக்கு ஒரே ஒரு மகள் டி இருக்காங்க. அப்போ பி மற்றும் டி அப்படிங்கிறவங்க உடன் பிறந்தவர்களா இருப்பாங்க. அப்ப பியோட சகோதரி தான் டி. இந்த சகோதரியோட மகன் தான் ஏவா இருக்கணும். ஏக்கு டி அப்படிங்கிறவங்க தாயாதான் இருப்பாங்க. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. ஏ இன்டு பி என்பது ஏ என்பவர் பியின் கணவர், ஏ பை பி என்பது ஏ என்பவர் பியின் தந்தை, ஏ மைனஸ் பி என்பது ஏ என்பவர் பியின் சகோதரி எனில் கீழ்கண்ட எது எம் என்பவர் என்னின் கணவர் என்பதை குறிக்கும். இங்க எம் என்பவர் என்னின் கணவரா இருக்கணும்னா அதை குறிக்க பெருக்கல் குறிய பயன்படுத்தணும். அப்ப எம் பெருக்கல் என்னன்னு வர்றதுதான் விடையா இருக்கணும். இங்க ஆப்ஷன் பி மட்டும்தான் அப்படி இருக்கு. அதை மட்டும் நம்ம செக் பண்ணா போதும். இப்ப எம் இன்டூ என்னன்னா எம் என்பவர் என்னின் கணவர், மைனஸ் ஓன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப என் மைனஸ் ஓங்கிறது என் என்பவர் ஓவின் சகோதரி. ஏற்கனவே என் அப்படிங்கிறவங்க மனைவினால அவங்க வட்டத்துக்குள்ளதான் இருப்பாங்க. அப்ப இங்க ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.